Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் இந்தியன் வங்கியில் பூட்டை கிராமத்தைச் சேர்ந்த தங்கராசு மற்றும் அவருடைய மனைவி தங்கம் ஆகிய இருவரும் மருத்துவ செலவிற்காக தங்களுடைய மூன்றரை பவுன் தங்க நகைகளை அடமானம் வைத்துவிட்டு ஒன்று லட்சத்து பதினெட்டு ஆயிரம் ரூபாயை எடுத்துக்கொண்டு கள்ளக்குறிச்சி செல்லும் சாலையில் சென்று கொண்டிருந்தபோது இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து வந்த இரண்டு மர்ம நபர்கள் கைப்பையில் வைத்திருந்த ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாய் பணத்தை பையுடன் பறித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து சங்கராபுரம் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட மூதாட்டி தங்கம் என்பவர் புகார் அளித்ததின் பேரில் திருக்கோவிலூர் உட்கோட்ட தனிப்படை காவல் உதவி ஆய்வாளர் சிவச்சந்திரன் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் போலீசார் சிசிடிவி காட்சிகளைக் கொண்டு விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் சங்கராபுரம் அடுத்த மயிலாம்பாறை என்னும் இடத்தில் சந்தேகத்தின் பேரில் சுற்றித் திரிந்த வாலிபரை பிடித்து விசாரணை செய்தபோது பெரம்பலூர் மாவட்டம் இலாட்புரம் கிராமத்தைச் சேர்ந்த நந்தா என்கிற பழனிசாமியை பிடித்து விசாரித்தபோது முன்னுக்கு பின்னாக பேசியதால் நந்தா மீது சந்தேகம் அடைந்த தனிப்படை காவலர்கள் தீவிர விசாரணை செய்தபோது திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. சங்கராபுரம் இந்தியன் வங்கியின் எதிரே தங்கம் என்ற மூதாட்டியிடம் பணம் பறித்து சென்றதும் வழிப்பறியில் ஈடுபட பதினாறு வயது சிறுவன் உடந்தையாக இருந்ததும் விசாரணையில் தெரியவந்தது. மேலும் திருச்சி, பெரம்பலூர், வளவனூர், தியாகதுருவம், விழுப்புரம், விக்கிரவாண்டி ஆகிய பகுதிகளில் குறிப்பாக மூதாட்டிகளையே குறிவைத்து இதுபோன்ற வழிப்பறி கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. மேலும் போலீசிடம் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு அவர்கள் பயன்படுத்தும் இருசக்கர வாகனங்களை ஸ்ப்ரே பெயிண்டுகளைக் கொண்டு அடிக்கடி இருசக்கர வாகனங்களின் வண்ணங்களை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள் என்பது தெரிய வந்தது. மேலும் இவர்களிடமிருந்து நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணம், முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள செல்போன், ஒரு இருசக்கர வாகனம் கைப்பற்றப்பட்டது.